இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவில் நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளானது இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். முதல் கட்டமாக ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படுத்தப்பட்டு குறிப்பிட்ட நபர்கள் வெளியில கொண்டு வரப்படணும், இதுக்கப்புறம் அடுத்த கட்டமா மீதம் இருக்கக்கூடிய நபர்களை திரும்ப கொண்டு வரணுன்றது ரெண்டு தரப்போட ஒரு கோரிக்கையா இருந்துச்சு. ஆனால் அதை இஸ்ரேல் அக்செப்ட் பண்ணாம ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் அந்த சீஸ் ஃபயர் முடிஞ்ச உடனே அவங்களோட தாக்குதலை தொடங்கினாங்க. இப்போ டபிள்யூஹெச்ஓட ஒரு ரிப்போர்ட்டின் படி பார்த்தோன்னா கடந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிகளில் இருந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இருநூத்தி இருபத்தி ஆறு ஏர் ஸ்ட்ரைக்ஸை இஸ்ரேல் காசாவுக்குள்ள பண்ணியிருக்காங்க. இந்த இஸ்ரேல் பண்ண ஏர் ஸ்ட்ரைக்கில் முப்பத்தி ஆறு ஏர் ஸ்ட்ரைக்கில் மோஸ்டா கொல்லப்பட்டது பெண்களும் குழந்தைகளும் சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை வெளியில கொடுத்துருக்காங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லவா, ஒன்பதாயிரம் நபர்கள்ல இருந்து பன்னிரெண்டாயிரம் நபர்கள் வரைக்கும் மெடிக்கல் எமர்ஜென்சினால கூடிய சீக்கிரத்தில் காசாவில் உயிரிழக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இன்கேஸ் காசாவை பற்றின செய்திகள் எனக்கு வேணாம், இல்லை இந்த மாதிரி சென்சிட்டிவான தகவல்கள் எனக்கு வேணாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து மானிடைசேஷன் ஆகாது, ஆட்ஸ் சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய இஷ்யூ வரும் காசா பற்றி நம்ம பேசினாலே. ஆனால் அதுக்கு நாங்கள் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நம்மளால் பேசாமலும் இருக்க முடியாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அக்கி Tamil Pokkisham T P Trendings. இதில் முதல் செய்தியை நம்ம பார்க்க போகிறது காசாவுக்குள்ளே போகக்கூடிய அத்தனை மருத்துவ உதவிகளையும் இஸ்ரேல் பிளாக் பண்ணியிருக்கிறது மட்டும்தான். மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி இஸ்ரேல் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இதுக்கப்புறம் யூஎன் மட்டும் இல்லை, டபிள்யூஹெச்ஓல இருந்து எந்த ஒரு மெடிக்கல் உதவி இல்லை எந்த ஒரு மெடிக்கல் ஷிப்மெண்ட்ன்றதும் காசாவுக்குள்ள போகக்கூடாது. இப்படி போச்சுன்னா இதன் மூலயமா பொதுமக்கள் பயனடைறதை விட இங்கிருந்து செல்லக்கூடிய ஸ்டாக்ஸை ஹமாஸ் திருடுறாங்க. அவங்க லூட் பண்றது மூலயமா பொதுமக்களுக்கு சேரக்கூடிய உதவிகள் இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஹமாஸ் அமைப்பினருக்கு போயிட்டு சேருது. இதை எங்களால் கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. இந்த சிவிலியன்ஸை ஷெல்டராகவும் இந்த இடத்துல சிவிலியன்ஸை ஷீல்டராகவும் யூஸ் பண்ணி ஹமாஸ் அமைப்பு வளர்றதை எங்களால் தடுக்க முடியாதுன்னு ஒரு காரணத்தை சொல்லி இவங்களுக்கு செல்லக்கூடிய காசான்ற அந்த சின்ன ஒரு பகுதிக்குள்ள செல்லக்கூடிய அத்தனை மருத்துவ உதவிகளையும் இந்த இடத்துல ரத்து பண்றாங்க. இது நடந்தது மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி. இப்போ என்ன ஏப்ரல் மாசத்தோட மிட்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா ஒரு ஒன்றரை மாசம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த ஒன்றரை மாசத்துல ஏன்னா சீஸ்ஃபயர் ஏற்பட்டப்போ ஒரு நாளைக்கு இந்த அளவுக்கு ட்ரக்ஸ், ஒரு நாற்பது ட்ரக்ஸோ ஐம்பது ட்ரக்ஸோ அதுக்கான ரெகுலேஷன்ஸ் அந்த இடத்துல போட்டு மருத்துவ உதவிகள் இந்த இடத்துல இவ்வளவு போகலாம், மருத்துவ உதவிகள் இந்தந்த பகுதிகளுக்கு கான் யூனிஸ், சென்ட்ரல் காசா இந்த மாதிரி இவ்வளவு பகுதிகளுக்கு போகலாம், ஹாஸ்பிட்டல்ஸை திரும்ப அந்த இடத்துல கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எல்லாமே ஒரு சில பகுதிகளில் எடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த ஒன்றரை மாசம் கேப்ல இது எல்லாமே திரும்ப ஹால்ட் பண்ணப்பட்டதுனால கிரிட்டிக்கல் சப்ளைஸ்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மெடிக்கல் லைனில் இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், ரொம்பவும் கிரிட்டிக்கல் மெடிசன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ஓப்பன் சர்ஜரியில் இருக்கவங்க, இந்த வெண்டிலேட்டர் சப்போர்ட்டில் இருக்கவங்க, இவங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ் இது எல்லாமே ஸ்டாக் பைல்ஸில் இருந்தது. அது ஆல்மோஸ்ட் காசாவில் ட்ரைன் ஆகக்கூடிய நிலைமையில இருக்கு. இப்போ இதே நிலைமையில போயிட்டு இருந்துச்சு. இஸ்ரேல் மட்டும் இந்த பிளாக்கேடை ரிமூவ் பண்ணலனா இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தோட இறுதி இல்லை இந்த ஏப்ரல் மாதத்தோட மூணாவது வாரத்தில் அந்த இடத்துல முக்கியமான மருந்துகளுக்கான தட்டுப்பாடு ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா இப்போ கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஐந்தாயிரம் நபர்களுக்கும் மேல உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா ஒன்பதாயிரத்துலேருந்து பதினோராயிரம் நபர்கள் வரைக்கும் இப்போ காசாவில் இன்டென்சிவ் மெடிக்கல் யூனிட்ல இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான சப்ளைஸும் பாதிக்கப்படுறப்போ இது ஒரு பெரிய கேட்டஸ்ட்ரோஃபை இந்த இடத்துல ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு டபிள்யூஹெச்ஓவே அவங்களோட ஒரு செய்தியில சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம்னா, ஒரு ஒரு பெரிய டவுன் ஒன்று இருக்கு. அந்த டவுனுக்குள்ள ஒரு நூறுல இருந்து இரநூறு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த இரநூறு ஹாஸ்பிட்டலில் ஒரு நூற்றி எண்பது ஹாஸ்பிட்டலை மொத்தமாக அடிச்சுட்டு அவங்களுக்கு போகக்கூடிய அந்த மெடிக்கல் சப்ளைஸும் கம்ப்ளீட்டாக கட் பண்ணிட்டு வெளியில நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. இங்கே நான் சொல்றது வந்து உங்க நிறைய பேருக்கு புரியாம இருக்கலாம், ஆனா இதுதான் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. சென்னைக்கு வரக்கூடிய ஒட்டுமொத்த மெடிக்கல் சப்ளைஸும் நிறுத்திட்டு இப்போ கொரோனா மாதிரி ஒரு பேண்டமிக் ஏற்பட்டிருக்குன்னு வைங்க, அப்போ யாருக்குமே எதுவுமே கிடையாது, இல்லை யாருக்குமே அந்த இடத்துல அந்த இடத்துல எந்த ஒரு சப்ளைஸும் கொடுக்க மாட்டோம்னா அது என்ன மாதிரி ஒரு சினாரியோ இருக்கும். அதே ஒரு நிலைமை தான் இப்போ காசாவிலையும் நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஹமாஸ் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க. ஹமாஸ் வந்து அந்த இடத்துல உதவிகளை வந்து பொதுமக்களுக்கு போக விடாம தடுக்கிறாங்கன்னா அது ஹமாஸோட தப்பு, இது இஸ்ரேலோட விஷன். ஆனா அந்த இடத்துல கிரவுண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு வெளியில தெரியாது. அந்த இடத்துல இன்டர்நெட் கிடையாது, கரண்ட் கிடையாது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, தங்குறதுக்கு இடம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டுக்கும் அந்த இடத்துல சேஃப் பண்றது கிடையாது. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ரெண்டு நபர்களோ மூணு நபர்களோ உதவிகள் செய்யக்கூடிய அந்த எயிட் குரூப்ஸோட ஒர்க்கர்ஸும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சேஃபஸ்ட் நிலமன்றது அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கப்போ எந்த அளவுக்கு பிரச்சனைகள் அங்கே போயிட்டு இருக்குன்றதே தெரியல. அவங்க ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி இந்த அளவுக்கு இஷ்யூஸ் இருக்குன்றதை அவங்க கிரவுண்டில் வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரிப்போர்ட்டை நம்ம வெளியில சொல்லிட்டு இருக்கப்போ, இல்லை இதை பற்றின செய்திகளை வெளியில சொல்லிட்டு இருக்கப்போ, இதை விட நிலைமை வேர்ஸ் ஆகுமே தவிர அந்த இடத்துல இதை தாண்டி வேற வேற எதுவுமே பெருசாக நடந்துட்டு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்ச் மாசத்துலேருந்து இப்போ மிட் வரைக்கும் இரநூத்தி அறுபது ஸ்ட்ரைக்ஸ் வரைக்கும், அதாவது இரநூத்தி இருபது ஏர் ஸ்ட்ரைக்ஸ் கூட இந்த ஆர்டிலரி ஸ்ட்ரைக், அவங்களோட பீரங்கி மூலியமாக நடத்தக்கூடிய தாக்குதல், இதெல்லாம் சேர்த்து வச்சு இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கும் அதிகமான ஸ்ட்ரைக் பதிவாயிருக்கு. இதில் முப்பத்தி ஆறு ஸ்ட்ரைக்கில் சிவிலியன்ஸ் இறந்துருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட செய்திகள். இந்த இடத்துல சிவிலியன்ஸ்ன்றது அடல்ட் மேன் இல்லை சின்ன ஒரு பையன் அப்படியெல்லாம் கிடையாது. இறந்துருக்கிறது எல்லாமே இந்த முப்பத்தி ஆறு ஏர் ஸ்ட்ரைக்லையும் பெண்களும் குழந்தைகளும் மட்டும்தான். ஸோ இரநூத்தி அறுபது ஸ்ட்ரைக்கில் முப்பத்தி ஆறு ஸ்ட்ரைக்கில் வெறும் பெண்களும் குழந்தைகளும் இறக்குறாங்கன்றது இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த ஒரு ஐம்பத்தி எட்டு நபர்கள் உள்ள இருக்கிறதா சொல்றாங்க. இன்னமும் இஸ்ரேலோட பிணைய கைதிகள் உள்ள இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல ஒரு முப்பது நபர்களாவது உயிரோடு இருக்கலாம், மீதி இருக்கக்கூடிய நபர்கள் இறந்துருக்கலாம்ன்றது இஸ்ரேலோட ஒரு வாதமா இருக்கு. அவங்க அத்தனை பேரையும் வெளியில அனுப்புங்க, வெளியில அனுப்புனதுக்கு அப்புறம் உங்களுக்கான உதவிகளை நாங்க பண்றோன்றதை இஸ்ரேல் சொல்றாங்க. இதை ஹமாஸ் வந்து சுத்தமாக அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா இதை மூணு ஃபேஸாக பிரிச்சது எல்லா நாடுகளோட ஒத்துழைப்பு இல்லை எல்லா நாடுகளோட அந்த பெர்மிஷனோட தான் இந்த மூணு ஃபேஸாக சீஸ் ஃபயர்ன்றதை பிரிச்சாங்க. ஸோ இந்த மொதல் ஃபேஸ்ன்றது நீ முழுசாக தாண்டி முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு அது முழுசாக முடிஞ்ச அடுத்த கட்ட ஃபேஸ்க்கான பேச்சுவார்த்தைகள் கூட நடக்கல. இந்த நிலைமை எதை நம்பி இந்த இடத்துல நான் திரும்ப இந்த ஹாஸ்டேஜஸ் வெளியில் அனுப்புன்றது ஹமாஸோட ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஹமாஸோட எந்த ஒரு கோரிக்கையும் இல்லை இன்டர்நேஷனல் ப்ரெஷர்ன்றது எதையுமே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவோட ஒரு பெஸ்ட் அலை, அதுவும் இல்லாமல் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் காசாவே ஒட்டுமொத்தமாக ரியல் எஸ்டேட்டாக மாற்றுற திட்டத்திலாம் அவர் இருக்காரு. அப்படி இருந்துட்டு இருக்க சமயத்தில் இஸ்ரேலுக்கு இது இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். அவங்களுக்கு தேவையான வெப்பன் ஷிப்மெண்ட் எல்லாமே வந்துருச்சு. எந்தெந்த சிஸ்டம்லாம் அவங்க கிட்ட ட்ரைன் ஆச்சோ, பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவர் இருந்தப்போ இல்லை அவரோட அந்த ஆட்சி நடந்ததப்போ உக்ரைனுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, ஆனால் இஸ்ரேலுக்கு பெருசாக எதுவும் கொடுக்கல. இவங்களை வந்து ஓரளவுக்காவது கண்ட்ரோல் பண்ணுன்ற ஒரு அந்த ஒரு குறிக்கோளில் இருந்தாங்க. ஆனால் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் மாதிரி ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கப்புறம் அப்படியே மாறிடுச்சு, டோட்டலாக மாறிடுச்சு. உக்ரைனுக்கு எதுவும் கிடையாது, இஸ்ரேலுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு பவரை வச்சுக்கிட்டு இந்த ஒரு ஆயுதங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க அந்த இடத்துல ஹமாஸை மட்டும் அடிக்கல, கம்ப்ளீட்டாக காசாவுக்குள்ளே நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் ரீசன்ட் டேஸில் இல்லை கடந்த ஒரு டிகேடு எடுத்தோன்னா இந்த ஒரு டிகேடில் பதிவாகக்கூடிய, ஏன் இந்த ஒரு செஞ்சுரியில் பதிவாகக்கூடிய ஒன் ஆஃப் the worst இன்சிடென்ட்ஸாக கண்டிப்பாக மாறும். இதில் வந்து மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் எதை வேணால் சொல்லலாம், இந்த இடத்துல ஹமாஸ்னால தானே இவ்வளோ பிரச்சனை, இஸ்ரேல் இல்லைன்னா அடிச்சிருக்க மாட்டாங்க, ஹமாஸ் வந்து அந்த இடத்துக்காக போராடுறாங்க, இஸ்ரேல் வந்து இந்த இடத்துல தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இப்போ ரியாலிட்டியில் நடக்கிறத பார்த்தோன்னு வைங்க, அந்த இடத்துல ஹமாஸ் பண்ணுறதால அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கஷ்டப்படுறாங்க. ஹமாஸை காரணமாக வச்சு இஸ்ரேலும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இது ஒன்று தான் நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு தரப்பும் இதை எதையுமே சரி பண்ணோம் இல்லை ரெண்டு தரப்பும் ஒரு முடிவுக்கு வரலன்னா கண்டிப்பாக காசாக்குள்ளே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மொத்தமாக அழிவை நோக்கி போவாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இதுவாவது பரவாயில்ல. ரெண்டு முக்கியமான பேச்சுவார்த்தைகளான நடக்குது. ஒன்று, காசாவில் என்ன விதத்தில் அமைதியை கொண்டு வருது, இல்லை காசாவில் இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை என்ன பண்ணுறதுன்றத இஸ்ரேலும் அமெரிக்காவும் இல்லை அமெரிக்காவோட அலைஸும் சேர்ந்து இந்த இடத்துல டிஸ்கஷன் பண்ண போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இன்னைக்கு ஓமனில் வச்சு ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இந்த நியூக்ளியர் டீல் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவானது எடுக்கப்பட போகுது. இதில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிற பிரச்சனையை நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம், அதை தள்ளி வச்சிருங்க. அதுக்கு முன்னாடி இந்த இஸ்ரேல் பற்றின பிரச்சனை எடுத்தோன்னா முதல்ல பேச்சுவார்த்தையானது ரெண்டு தரப்புக்கு மத்தியில் நடக்குதுன்னா அதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு யாராச்சும் இருக்கணும். இல்லை இந்த இடத்துல வந்து ரஷ்யா உக்ரைன்லையும் இதே தான் பண்ணுறாங்க, இஸ்ரேல் காசாவிலும் இதே தான் பண்ணுறாங்க. அந்த இடத்துல உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனைனா இந்த இடத்துல மத்தியஸ்தம் பண்ணி ரெண்டு தரப்பு பேச விட மாட்டாங்க. உக்ரைன் இல்லாமல் ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை நடக்குது, அமெரிக்கா அந்த இடத்துல போய் தலையிட்டு இதை நீ பண்ண அதை நான் பண்ண அந்த இடத்துல பேசி முடிக்கிறாங்க. இந்த இடத்துல அதே தான் நடந்துட்டு இருக்கு. காசாவில் பிரச்சனைனா இல்லை உக்ரைன்ல பிரச்சனைனா அவங்கள கூட்டு வரணும். அவங்க இல்லாமல் இந்த முடிவில் நம்ம என்ன முடிவெடுக்கலாம், இல்லை அவங்க மேலே என்ன ப்ரெஷர் போடலான்றது தான் இந்த ரெண்டு யுத்தத்திலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் சூப்பர் பவரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா அவங்களோட கேம் பிளான்றது பக்காவாக இருக்கு. காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை இடமாற்றம் செஞ்சுட்டாங்கன்னா ஹியூஜ் ஜாக்பாட் இஸ்ரேலுக்கு மட்டும் கிடையாது, அமெரிக்காவுக்கு. அதே மாதிரி உக்ரைன்ல இந்த இடத்த மினரல் டீல்ன்றது கையெழுத்திடப்பட்டு உக்ரைன் அவங்களோட ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் அமெரிக்கா கொடுத்துட்டாங்கன்னா இதை விட ஒரு பெரிய ப்ராஃபிட்ன்றது அமெரிக்காவுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல யாரோட பிஸ்னஸ் பெருசாக நடக்குதோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு அமெரிக்காவோட பிஸ்னஸ் டாப் நாச்சில் நடந்துட்டு இருக்கு. இதில் சந்தேகப்பட்டதுக்கு வேற எதுவுமே இல்லை. இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் அந்த நியூக்ளியர் டீலில் கண்டிப்பாக வந்து நாங்கள் எங்களோட உரிமைகளை விட்டு கொடுக்க மாட்டோம். அமெரிக்கா வந்து எங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க, இல்லை அமெரிக்கா வந்து ஏதாச்சும் ஒரு விதத்தில் எங்களுக்கு அந்த ப்ரெஷரை வந்து பில்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா நாங்கள் ரிட்டாலியேஷன் பண்ணுவோம். ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் வந்துச்சுன்னா அது எங்களோட சேஃப்டிக்காகனா கண்டிப்பாக அதுக்கான முடிவுகளையும் நாங்கள் எடுக்க தயங்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்கக்கூடிய அட்வர்சரிஸ்லேயே அவங்களோட எதிரிகளாக இருக்கட்டும், இல்லை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the ஒரு பவர்ஃபுல் நாடுன்னு சொல்லலாம். இப்போ ஈரான் கிட்ட அணு ஆயுதம்ன்றது என்னைக்கு வருதோ அன்னைக்கு இஸ்ரேலோட அந்த ஒரு பேனிக் கண்டிஷன் சொல்லுவாங்கல்ல, ஆனால் இஸ்ரேல் அந்த அளவுக்கு வரவிட மாட்டாங்க. அதுக்குள்ளே அவங்க என்னென்னலாம் பண்ணணுமோ, ஈரானுக்குள்ளே போயிட்டு முக்கியமான அந்த கவர்ட் ஆப்ரேஷன்ஸ் நடத்துறது, இல்லை ஈரானுக்கு எதிரான ஏதாச்சும் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இன்கேஸ் ஹைப்போதட்டிக்கலாக ஈரான் கிட்ட அணு ஆயுதன்றது வந்துருச்சுன்னா அது யாருக்குமே பெரிய ஒரு டிசாஸ்டராக மாறாது இஸ்ரேலுக்கு. இந்த இடத்துல அணு ஆயுத போர்ன்றது மோஸ்ட்டாக ரஷ்யா உக்ரைனில் வருதோ இந்தியா பாகிஸ்தானில் வருதோ எதுவும் கிடையாது. ஈரான் கிட்ட என்னைக்கு அணு ஆயுதம் வருதோ அன்னைக்கு அந்த அணு ஆயுதத்தால் மிடில் ஈஸ்டில் நியூக்ளியர் வார்ன்றது கண்டிப்பாக தொடங்கும். இது அமெரிக்கா எப்படி கவுண்டர் பண்ண போகிறாங்க, இல்லை அமெரிக்கா வந்து ஈரான் கிட்ட இந்த இடத்துல என்னெல்லாம் சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ண போகிறாங்கிறத இன்னைக்கு ஈவினிங் வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதோட உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.